வந்து கோவை, திருப்பூர், ஈரோடு, கரூர் என்கிற நொய்யல் இடத்தில் இந்த நொய்யல் நதி சங்கமிக்கின்றது. அங்கே இருந்து காவிரி ஆற்றுடன் கலக்கின்றது. இந்த நொய்யல் நதி ஏற்கனவே இருபத்தைந்து ஆண்டு காலம் நொய்யல் படுகையில் இருக்கக்கூடிய தொழிற்சாலை கழிவுகளும் மாசுபட்ட பல்வேறு மருத்துவமனை கழிவுகள், உள்ளாட்சி அமைப்பினுடைய கழிவுகள் எல்லாம் நொய்யல் படுகையிலே போட்டும் குப்பைகளை போட்டும் நொய்யலுக்கு வருகின்ற கால்வாய்களெல்லாம் அடைத்து தொழிற்சாலை கழிவுகள் அனைத்தும் நொய்யல் படுகையிலே வந்து சேர்ந்து இன்று விவசாய நீர் ஆதாரம் பாதிக்கப்பட்டு இங்கே இருக்கக்கூடிய விவசாயிகளுடைய கால்நடைகள்லாம் உயிரிழப்பு ஏற்பட்டு விவசாயிகளுக்கெல்லாம் கேன்சர், புற்றுநோய், நுரையீரல், மூச்சுத்திணறெல்லாம் வந்து வாழ தகுதியற்ற இடமாக நொய்யல் படுகையில் இருக்கிற விவசாயிகளுக்கு ஏற்பட்ட காரணத்தினால் தொடர்ந்து ஐந்தாண்டு காலம் இந்த கோவை, திருப்பூர், ஈரோடு மாவட்டத்தினுடைய நிர்வாகத்துக்கு குரல் கொடுத்தும் தமிழக அரசுக்கும் குரல் கொடுத்தும் மனுக்களை கொடுத்தும் பல்வேறு ஆர்ப்பாட்டங்கள் உண்ணாவிரதங்கள் எல்லாம் நடத்திய நிலையில் எதுவுமே நகராத சூழ்நிலையில் இன்று திருப்பூர் மாவட்ட மங்கலத்திலே இன்று நொய்யல் ஆற்றங்கரையிலே இந்த மாசடைந்த நொய்யலை உடனடியாக மீட்டுக் கொடுக்க வேண்டும். உள்ளாட்சி அமைப்புகள் அனைத்துக்கும் உடனடியாக பல்வேறு சுத்திகரிப்பு நிலையங்கள் அமைத்து நொய்யல் நதியை காப்பாற்ற வேண்டும், நொய்யல் படுகை மக்களை காப்பாற்ற வேண்டும் என்கின்ற துணையோடு தான் இந்த உண்ணாவிரத போராட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இந்த உண்ணாவிரத போராட்டத்தை இன்று இங்கே இருக்கக்கூடிய காவல்துறை நேற்று இரவு மாவட்ட நிர்வாகமும் காவல்துறையும் பல்வேறு அச்சுறுத்தல்களை செய்து நடவடிக்கைகளை மேற்கொண்டு சமூக வதலை வலைதளங்களெல்லாம் உண்ணாவிரதம் ரத்து என்கின்ற தகவலையெல்லாம் பரப்பியுள்ளார்கள். பல்வேறு கிருமி விஷக்கிருமிகளை வைத்து இந்த உண்ணாவிரதம் காலை முதல் திட்டமிட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த நொய்யல் நதி மீட்கும் வரை எந்த சூழ்நிலையிலும் எந்த இடத்திலும் யாருக்கும் சமாதானமின்றி இந்த நொய்யல் பாதுகாக்க இங்கே இருக்கக்கூடிய விவசாய சங்கத்தினுடைய தலைவர்களும் விவசாயிகளையும் பொதுமக்களையும் வைத்து தமிழக நொய்யல் விவசாயிகள் பாதுகாப்பு சங்கம் நொய்யல் நதிக்காக உருவாக்கப்பட்ட சங்கம், வேறு எந்த காரணத்துக்கும் கிடையாது. இந்த நொய்யல் நதியை இன்று ஜேம்ஸ் நதியை போன்று உருவாக்கினால் இந்த நொய்யல் விவசாயிகள் பாதுகாப்பு சங்கம் கலைக்கப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றேன். எனவே உடனடியாக இந்த தமிழக அரசு வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் நிச்சயமாக நொய்யல் படுகையை பார்க்காவிட்டால் நிச்சயமாக எந்த அரசியல் கட்சிகளாக இருந்தாலும் கொங்கு மண்டலத்திலே நொய்யல் படுகையில் இருக்கிற விவசாயிகள் வாழ்க்கை இழந்து வாழ்ந்துகின்றார்கள். கால்நடைகள் வாழ்ந்து தகுதியற்றது, அனைத்து வாழ்வியல் சூழ்நிலையும் மாறிவிட்டது. எனவே நிச்சயமாக வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் அனைத்து அரசியல் கட்சிகளும் நொய்யலை பேசாமல் சட்டமன்ற தேர்தல் நடக்காது, இது உறுதி என்பதை சொல்லி இந்த நொய்யலை மீட்கும் வரை இந்த போராட்டம் தொடரும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.